Welcome to Vibe with Aadhu. இன்னைக்கு நாம என்ன செய்ய போறோம்னா கும்பகோணம் கடப்பா. கும்பகோணம் கோயிலுக்கு மட்டும் ஃபேமஸ் இல்லைங்க, இந்த கடப்பாக்கும் ஃபேமஸ். கும்பகோணத்துல எந்த ஹோட்டலுக்கு போனாலும் நீங்க இட்லி, தோசை, ரவா தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே இந்த கடப்பாவை சைட் டிஷ்ஷா கொடுப்பாங்க. இது சாம்பார் மாதிரியும் இருக்காது, குருமா மாதிரியும் இருக்காது. இது ஒரு வித வெரைட்டியான sidedish, ஆனா ரொம்ப டேஸ்டா இருக்கும். இப்ப அதை எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, 100 கிராம் பாசிப்பருப்பை நல்லா 2 தடவை கழுவி கொலைய வேக வச்சு வச்சிருக்கேன். அதுக்கு ஒரு 100 கிராம் உருளைக்கிழங்கு, பெரிய உருளைக்கிழங்கு ஒரு உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிச்சு வச்சிருக்கேன். சும்மா கலருக்காக ஒரே ஒரு கேரட்டை பொடியா அரிஞ்சு வச்சிருக்கேன். அதுக்கு 2 பெரிய வெங்காயம், 2 பெரிய தக்காளி, ஒரு 4-5 பச்சை மிளகா, கொஞ்சம் பட்டை, கருவேப்பிலை, பிரிஞ்சி இலை, 3 லவங்கம், கொஞ்சம் மஞ்சப்பொடி. அரைக்கிறதுக்கு தேவையானது ஒரு மூடி தேங்காய், ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் பொட்டுக்கடலை. இது மட்டும் அரைச்சிட்டு வரணும். இந்த பொட்டுக்கடலை, தேங்காய், சோம்பை மட்டும் அரைச்சிட்டு வரணும். பாக்கி எல்லாம் தாளிச்சு செய்யலாம். எப்படி செய்யலாம்னு இப்ப பார்க்கலாம். இப்ப அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அதுல 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சம் ஒரு ஸ்பூன் கடுகு, ஜீரகம், 3 லவங்கம், கொஞ்சோண்டு பிரியாணி இலையை உடச்சி போட்டிருக்கேன். 2 பிரியாணி இலையை உடச்சி போட்டிருக்கேன். ஒரு துண்டு 2 துண்டு பட்டை. இதெல்லாம் நல்லா தாளிச்சுப்போம். நல்லா வணக்கிட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டாச்சு. இப்ப நறுக்கி நீள நீளமா நறுக்கி வச்ச வெங்காயத்தை இதுல போட்டு வணக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதக்கிச்சு. பச்சை மிளகாய், இதுதான் காரத்துக்கு, வேற மிளகா பொடி அதெல்லாம் சேர்த்த மாட்டோம். அதனால பச்சை மிளகாய் மட்டும் காரத்துக்கு இதுதான். சும்மா மிளகாயை கீறி போட்டிருக்கேன். இது ரொம்ப காரமாலாம் இருக்காது இந்த டிஷ்ஷு. பச்சை மிளகாய் தான் காரம். நான் சொல்ல மறந்துட்டேன், உங்களுக்கு ஆப்ஷனல் தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நீங்க தேவைன்னா ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா நீங்க நிறைய கூட போட்டுக்கலாம், கூட்டி குறைச்சி போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். நான் அதை சொல்ல அப்பவே சொல்ல மறந்துட்டேன்.
இப்போ வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ இந்த தக்காளியை சேர்த்துப்போம். இந்த கேரட்டையும் சேர்த்து வதக்கிக்கலாம். கேரட்டையும் சேர்த்து வணக்க போட்டிருக்கேன். இப்போ மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். ஃப்ளேமை கொஞ்சம் சின்னது பண்ணியிருக்கேன். இந்த கேரட் எல்லாம் கொஞ்சம் வேகிறதுக்காக சிம்ல வச்சு கொஞ்ச நேரம் வேக விடலாம், வணக்கிக்கலாம். இப்ப பாருங்க, தக்காளி கேரட் எல்லாம் நல்லா வணங்கியிருக்கு. இப்ப இந்த மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கு ரொம்ப நைஸ் பண்ணாதீங்க, அப்புறம் கொலகொலப்பு தன்மை ஆயிடும். சும்மா இப்படி நசுக்கி வச்சதை இப்படி இதுல சேர்த்துருங்க. பாருங்க, இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பை சேர்த்துடலாம். பாசிப்பருப்பு உப்பெல்லாம் ரொம்ப பிடிக்காது, பார்த்து போட்டுக்குங்க. கல் உப்பு தான் போட்டிருக்கேன் நான், உப்பு போட்டிருக்கேன். தேங்காய் சோம்பு 3 அரைச்ச விழுதை இதுல சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துட்டு தாராளமா தண்ணி ஊத்துங்க. இது கெட்டி ஆயிடும், ரொம்ப கெட்டி ஆயிடும். பாருங்க, நல்லா நிறைய தண்ணி ஊத்திருக்கேன். தண்ணி ஊத்திக்கங்க நல்லா. நான் 2-3 டம்ளர் தண்ணி ஊற்றியிருக்கேன், ஊத்திக்கங்க. இப்ப பாசிப்பருப்பை நம்ம அதுக்கு கொட்ட போறோம். அதனால இன்னும் கெட்டியாகும். அதனால உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊத்திக்கோங்க. இது பச்சை வாசனை போக நல்லா கொதிக்கட்டும். பாருங்க, இந்த தேங்காய் அரைச்சி ஊத்துனதெல்லாம் போக நல்லா கொதி வந்துருச்சு. இப்ப நம்ம வேக வச்ச பாசிப்பருப்பை இதுல சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் தண்ணி மாதிரி தான் இருக்கணும். இட்லி தோசைக்கு தொட்டுட்டு சாப்பிட்றதுனால கொஞ்சம் தண்ணியாட்டம் இருக்கலாம். சப்பாத்தி பூரி அதுக்குன்னா கொஞ்சம் திக்கா பண்ணிக்கலாம். தோசை இட்லிக்குன்னா கொஞ்சம் இது சாம்பார் மாதிரி கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கலாம். பாருங்க, இது காரமும் மைல்டா தான் இருக்கும். குழந்தைங்க கூட சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டா இருக்கும். இட்லி தோசை சப்பாத்தி எது கூட செஞ்சு சாப்பிட்டாலும் இந்த டிஷ்ஷு ரொம்ப மேட்ச் ஆகும். இது ஒரு கொதி வரட்டும். பாசிப்பருப்பு போட்டு நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ இதுக்கு கொத்தமல்லி தழை நிறைய, உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை நான் நிறைய நறுக்கி வச்சிருக்கேன். கொத்தமல்லி தழை போட்டுக்கிறேன். இது நல்லா வாசனையை கொடுக்கும். கொத்தமல்லி தழை போட்டிருக்கேன். கலர்ஃபுல்லான கும்பகோணம் கடப்பா ரெடி.
நல்லா கொதி வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சுட சுட இட்லி. எப்போவுமே தக்காளி சட்னியா தேங்காய் சட்னியான்னு சொல்லி போர் அடிக்கிறதுக்கு இந்த கும்பகோணம் கடப்பா ஒரு தடவை செஞ்சு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இனிமே இந்த கும்பகோணம் கடப்பா நம்ம வீட்டில் நம்மளே செய்யலாம். இந்த சூப்பரான ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதே போல் இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.